நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டில் 2025 மிக மிக முக்கியமான ஆண்டாக இருக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாழ்க்கை தான், ஒவ்வொரு மூச்சும் ஒரு புதிய வாழ்க்கை. இந்த ஆண்டில் நாம் என்ன ஒரு விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா, மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்வதை பார்க்கலாம். அதேமாதிரி மனிதர்கள் அனைவரும் தன்னுடைய நிலையிலிருந்து வளர்ச்சி அடைவதை பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தில் மிக முக்கியமாக எந்த காலத்திலும் மனிதன், உயிரினங்கள், பிரபஞ்ச ஓட்டம் கீழ் நோக்கி செல்லவே செல்லாது. எப்பயுமே அப்கிரேடேஷன் தான், மேல் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். நம்மை சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க, நிறைய ப்ரெடிக்ஷன் சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகள் மற்றும் நம்முடைய இது நடக்கலாம் அது நடக்கலாம்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த பிரபஞ்ச ஓட்டத்தில் நம்முடைய வாழ்க்கை என்பது மிக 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 குறுகிய காலம். இந்த காலத்தில் நாம் வாழக்கூடிய அறிவு தெளிவு பெற்று வாழக்கூடிய நாட்கள் இல்லாட்டி ஆண்டுகள் மிக குறைவு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் யாராக இருந்தாலும், ஒரு பெரிய ஞானியாக இருந்தாலும், விழிப்புணர்வு பெறாத மனிதனாக இருந்தாலும், விழிப்புணர்வு பெற்ற மனிதர்களாக இருந்தாலும், உயிரினங்களாக இருந்தாலும், அது இயற்கையின் ஓட்டத்தில் மட்டுமே செல்ல முடியும். அதை மீறி எதுவும் செய்ய இயலாது. அதில் பார்க்கும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது காலகட்டம்னா இது ஒரே காலகட்டமாக இருந்தாலும் மன ரீதியாக நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உலகம்தான் நமக்கு ஒவ்வொருவருக்கும். அப்போது இந்த ஆண்டு 2025 என்பதை நம்ம வந்து ஒரு ஒரு நிலையான ஒரு அகத்தை நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு ஆண்டாக, செழுமையான ஆண்டாக, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டிய ஆண்டாக நம்ம மாற்றி அமைத்துக் கொள்வது நம்முடைய கையில் தான் இருக்குது, வேறு யார் கையிலையும் இல்லை. உலகத்தில் பொருளாதார, சமூக, அரசியல், இயற்கை மாற்றங்கள் எப்பயுமே நடந்துட்டு தான் இருக்குது. சில நாட்கள் அதிகமாக நடக்குது, சில நாட்கள் குறைவாக நடக்குது. இந்த ஆண்டுகளில் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கணித்துள்ளார்கள். அதை பற்றி நமக்கு ஒன்றும் பெரிய விஷயமாக நாம் எடுக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் உலகத்தில் எப்பொழுதும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது ஒரு 1000 ஆண்டுகளாக ஒரு மாற்றங்கள் நடப்பதை ஒரு டிவியில் நியூஸாக பார்க்குறோம், இல்லாட்டி ஒரு காட்சியாக பார்க்குறோம், ஒரு படமாக பார்க்குறோன்னா அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் எப்பயுமே நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடியும் மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய இயற்கை பேரிடர்கள், பொருளாதார நெருக்கடிகள், அரசியல் மாற்றங்கள் போன்றவங்களாக இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில், நாம் வாழும் காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான நமக்கு ஒரு வளர்ச்சி இருக்கிறதை உணர்கிறோம். வேறு எப்போதும் இல்லாத அளவில் தகவல் தொழில்நுட்பமும் அறிவும் பொது உடைமையாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம தேர்ந்தெடுத்தல் என்பது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையை நாம் எப்படி வடிவமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சாய்ஸ், அந்த சாய்ஸ் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோமானால் நமக்கு இந்த புத்தாண்டு என்பது ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தாண்டு தான் இருக்கும். அப்போது நம்ம எதை நோக்கி பயணப்பட வேண்டும் என்றால் வேறு எப்போதும் இல்லாத அளவில் நமக்கு அக உணர்வும் உள்ளுணர்வை பற்றியும் அகமலர்தலை பற்றியும் அதிகப்படியான செய்திகளும் அதிகப்படியான தாக்கங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எது முக்கியம்னு நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அதெல்லாம் நம்ம நோக்கி பயனற்றதாக உணர்வதை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ பார்த்தோன்னா அப்போ எது முக்கியன்றது தெரிந்து கொண்டு நான் மிகவும் முக்கியமானவன், எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, திரும்பவும் 2024 மிக அற்புதமான ஆண்டாக இருந்தது, அதுக்கு நன்றி பாராட்டுவதும், நீங்கள் சந்தித்த மனிதர்களை நன்றி உணர்வோடு பார்ப்பதும், உங்களுக்கு நடந்த நிகழ்வுகளை எந்த நிகழ்வாக இருந்தாலும் அதை நன்றி உணர்வோடு பாராட்டுதலும், 2024 ஒரு நன்றி உணர்வு பாராட்டி விடை கொடுப்பதும், 25 வரவேற்கும் விதம் என்பது நான் என்னை அறிந்து கொள்வதற்கான ஆண்டாக இதை மாற்றி அமைத்துக் கொள்வேன். இதுதான் என்னுடைய வாழ்வின் நோக்கம் என்பதை தெரிந்து கொண்டு எல்லா வகையிலும் நாம் செழுமையும் வளமையும் ஆரோக்கியமும் ஒரு உள்ளுணர்வு சார்ந்த வாழ்க்கையும் வாழ்வதற்கு இந்த 2025 மிகவும் உதவியாக இருக்கும். நாம் தேர்ந்தெடுத்தால், நம்மளுடைய சாய்ஸ் என்பது அதுவாக இருந்தால், அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய ஏற்றத்தாழ்வுகள், உலகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் நம்ம மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் அடைய மாட்டோம். அதனால் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது ஒரு நாள் தான், திரும்பவும் ஒரு நாள். ஆனால் மிக பெரும்பான்மையான மனிதர்கள் இதை மிகவும் முக்கியமானதாக கருதுவதால் இந்த பதிவு நம்ம போடுறோம். அதை பொருட்டு என்னன்னா, 25வது ஆண்டு அகம் மலர்தலுக்கான ஆண்டு, அகம் மலர்தலுக்கான ஆண்டாக நம்ம எடுத்துக்கொண்டு பயணிப்போம். அகம் மலர்ந்தால் வாழ்க்கை மலரும். பொருளாதார, இயற்கை, சமூக, அரசியல் போன்றவற்றில் எல்லாம் மலர்ச்சி இருக்கும். நம்முடைய வாழ்வு நம்முடைய தேர்ந்தெடுத்ததிலும் நம்முடைய மனதை ஒட்டியும் இருக்குது. அந்த மனதை சரியான விதத்தில் உள்ளுணர்வு கொண்ட ஒரு மனமாக மாற்றிக்கொள்வதால், உள்ளுணர்வு கொண்ட மனமாக இருந்ததுன்னா அது பிரபஞ்ச மனமாக இருக்கும். மாற்றி அமைத்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் புதிய நாள்தான், ஒவ்வொரு க்ஷணமும் புதிய சனம்தான், ஒரு புதிய வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நாம் வாழ்க்கையை கொண்டாடுவோம். நன்றி. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.